Hi friends, welcome to Arockiam Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்தியான பாரம்பரியமான இரும்பு சத்து அதிகமாக உள்ள கேழ்வரகு புட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal.
இப்போ புட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த கப்பில் 2 கப் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு புட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தது மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் ஒரு 4 ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் உப்பு நான் எடுத்திருக்கிறது ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி கையில் நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு நல்லா ஒன்று போல் கலந்து வர்றது மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாங்க. எப்பயுமே புட்டுக்கு மாவு பிசையும் போது தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா உதிரி உதிரியாக மாவு நம்ம பிசைஞ்சு வைக்கணும். கட்டிகள்லாம் நல்லா உடச்சி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லா மாவுலேயும் இந்த தண்ணியோட ஈரம் இருக்கிறது மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், கையில் பிடிக்கும்போது இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். இதுதாங்க புட்டுக்கு கரெக்டான அளவு. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி மாவை வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சு 20 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு சுவையான ஹெல்தியான ரொம்ப ரொம்ப சாஃப்டான கேழ்வரகு புட்டு நமக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாத்திரத்தை திறக்கும் போதே புட்டோட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீடே மணக்குது. ராகி புட்டு சூப்பராக மணக்குதுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
புட்டு சூடாக இருக்கும் போதே எடுத்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் வெல்லம்லாம் புட்டு சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க. அப்போ தான் நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் வந்து இந்த கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேங்க. இதே கரண்டியில் ஒரு கரண்டி பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து வெல்லம் வேணாம் அப்படின்னா மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை என்ன வேணாலும் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறம் இதில் நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் எடுத்திருக்குது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயை ஊற்றிட்டு சூடாக இருக்கும் போதே புட்டை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை சாப்பிடுங்க, குறுக்கு வலியெல்லாம் உடனே சரியாக போயிருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். கூட கொஞ்சமாக பயறு அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நமக்கு ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது Arockiam Samayal, நான் உங்கள் கவிதா. புட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.